என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இயல் காலை ஐந்து மணிக்கே எழுந்து விட்டாள். ஆனால் அவளது உதவிக்கு என்று யாரேனும் வர வேண்டும். அவர்கள் வரவுக்காக காத்திருந்தவள் நேற்று இரவு அவள் கழற்றி போட்ட சுடிதார் டோப்பை படுக்கையிலிருந்து எடுத்து அணிந்து கொண்டாள். ஏழு மணி ஆன போதுதான் இசை அவளது அறைக்கு வந்தாள். நேற்று இரவு அவள் கதவை சாத்தி தாழிட்டது அவளுக்கு நினைவிருக்கிறது. ஆனால் இசை அவள் முன்னால் வந்து நின்று குட் மார்னிங் இயல் என்று கூறியது அவளுக்கு வியப்பு. Good morning ma'am. அம்மா, நீங்க எப்படி ரூமுக்குள்ள வந்தீங்க? நான் நேற்று நைட்டு கதவை சாத்தி தாழ் போட்டிருந்தேனே. ரூமை பூட்டி தாழ் போட்டிருந்தியா? இல்லையே, சும்மா கதவு சாத்தி இருந்தது. முதல்ல தட்டிலான கைய வச்சேன், அது அப்படியே லேசா திறந்துடுச்சு, அதுதான் உள்ள வந்துட்டேன். அப்படியா? ச்சே, கண்ணு தெரியாததால என்னெல்லாம் பிரச்சனைன்னு பாத்தீங்களா? நான் நேத்து நைட்டு கதவை சாத்தி தாழ் போட்டேன். தாழ் போட்ட மாதிரி கரெக்டா இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா திறந்திருக்குன்னு சொல்றீங்க. It's okay இயல், இன்னையோட எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. லென்ஸ் கிடைச்சிருச்சா? ஆ, லென்ஸ் இப்பதான் கைக்கு வந்தது. கைக்கு வந்ததும் டீயோட நான் மாடிக்கு வந்துட்டேன். முதல்ல இந்த லென்ஸை போடு என்று கூறிய இசை முதலில் ஒரு லென்ஸை எடுத்து அவள் கையில் கொடுக்க அதை வாங்கி ஒரு கண்ணில் போட்டுக் கொண்டாள். மறு லென்ஸையும் கொடுக்க அதையும் வாங்கி அவள் போட்டுக் கொண்டாள். இப்போது அவளுக்கு பார்வை நன்றாக தெரிகிறது. மிகவும் தெளிவாக, எவ்வளவு அழகாக தெரிகிறது. சரி மேம், நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு கீழே வந்துடுறேன். ஓகே, முதல்ல டீ குடி, அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆயிட்டு கீழே வந்தா போதும். இசை அறையிலிருந்து வெளியே சென்றாள். படுக்கையில் அமர்ந்திருந்தவள் எழுந்து வந்து அரைக்கதவை சாத்தி தாழிடும் போது அவளுக்கு ஒரே குழப்பம். அவள் இரவு கதவை சாத்தி தாழிட்டாள். அதை ஒரு முறை இழுத்து பார்த்த நினைவும் அவளுக்கு உண்டு. அப்போது அது பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது எப்படி? அப்படின்னா நான் கதவை சாத்தி தாழ் போடுறதுக்கு முன்னாடியே யாரோ ரூமுக்குள்ள வந்திருக்காங்க. வந்தது மித்ரன் தானா, இல்ல வேற யாராவதா? யாரா இருந்தாலும் அவங்களால எனக்கு எந்த தொல்லையும் ஏற்படல. ஆனா வந்தது யாரு? கண்டிப்பா அது மித்ரனே தான். அவர் யூஸ் பண்ற பெர்ஃபியூமோட வாசனை தான் அது. அந்த பெர்ஃபியூம் வீட்டுல வேற யாரும் யூஸ் பண்றதில்ல. என்கிட்ட கடுமையா நடந்துகிட்டதால என்ன பார்க்கணும்னு தோணி இருக்கும், அதுதான் வந்துட்டு போயிருப்பாரு. அவள் மனம் அப்படிதான் நம்பியது. அப்படி நம்பதான் அவள் மனம் விரும்பியது. படுக்கையில் வந்து அமர்ந்தவள் இசை கொண்டு வந்து வைத்த அந்த சூடான டீயை பருகி முடித்த பின் கப்பை டீப்போ மீது வைத்துவிட்டு உடை டவலை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள்.
குளிக்கும் போதுதான் மார்பில் பச்சை குத்தி இருப்பது அவள் நினைவுக்கு வந்தது. நேற்று இரவு அறைக்கு வந்தது மித்ரன் என்றால் கண்டிப்பாக பச்சை குத்தி இருப்பதை பார்த்திருப்பான். அவன் பெயரை இயல் மார்பில் பச்சை குத்தி இருப்பது அவனுக்கு தெரியாது. அதை காண்பிக்க வேண்டும் என்று ஆவலாய் ஓடி வரும்போது அல்லவா அவளை கடுமையாக வார்த்தைகளால் தாக்கிவிட்டு அவளை விட்டு விலகிச் சென்றான். மித்ரன் பச்சை குத்தி இருக்கிறத பார்த்திருப்பாரா இல்லையா? அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. வேகமாக குளித்து முடித்தவள் பேண்டையும் ஷிம்மியையும் மட்டும் அணிந்து கொண்டு வெளியே வந்து கண்ணாடி முன் நின்றாள். ஆம், பச்சை குத்தி இருப்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது. ஷிம்மியின் கழுத்து நன்றாக கீழே இறங்கி அல்லவா இருக்கிறது. கண்டிப்பாக மித்ரன் இதை பார்த்திருப்பான். அதை நினைத்த போதே அவள் மனதில் ஆனந்தத்தேன் பாய்ந்தது. உடலெல்லாம் தித்திக்கிறது. இந்த பச்சை குத்திய நாள் அவள் கண்முன் ஓடி வந்தது. அப்போது இயல் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். ஒரு நடன போட்டிக்காக அவளது கல்லூரியில் இருந்து ஹரியானா சென்ற குழுவில் அவளும் இருந்தாள். அந்த குழுவில் மிதுனும் இருந்தான். இயலின் தோழி ஸ்மிதா தான் அவளுக்கு ஜோடியாக ஆண் வேடமிட்டு அரங்கில் நடனமாடினாள். நல்ல உயரமாக இருக்கும் ஸ்மிதா ஆண் வேடமிட்டதும் அப்படியே அச்சு அசல் ஒரு ஆணாகவே மாறிவிட்டாள். மிகவும் அழகான வசீகரமான ஒரு இளைஞன். நடனம் முடிந்து வேடத்தை கலைக்காமல் வந்து இருவரும் இருக்கையில் அமர சில மாணவிகள் இயலையும் ஸ்மிதாவையும் வளைந்து கொண்டனர். நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? உங்களுக்கு இடையில கெமிஸ்ட்ரி நல்லா வேலை செய்யுதே. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படியே சினிமால வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் ஆடுற மாதிரியே இருந்தது. ஒரு மாணவி கூற, இயல் ஏதோ கூற வர கை உயர்த்தி அவளை தடுத்த ஸ்மிதா, ஆமா நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தான் என்றாள். அதுவும் அவள் குரலை மாற்றி ஆண் குரலில் பேச, நான் அப்பவே சொன்னேன்ல இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸா தான் இருக்க முடியும். அதுவும் மத்தவங்க எல்லாம் ஆடும்போது இவங்க அளவு நெருக்கமா ஆடவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பெருமூச்சு விட்டபடியே அந்த மாணவி கூற, அதை கேட்டு இயல் ஸ்மிதா இருவருக்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் முன் மிகவும் சிரமப்பட்டு அவர்கள் சிரிப்பை அடக்கி கொண்டனர். அவர்கள் அங்கிருந்து நகர்ந்ததும், ஏய் ஏன் இப்படி பொய் சொன்ன? பொய் சொல்லாம உன்னை பார்த்து பசங்க ஜொல்லு விடுறாங்க, அது மட்டுமா? உன்கிட்ட காதல சொல்ல துடிக்கிறானுங்க, நம்ம பின்னாடியே சுத்திட்டு இருக்கானுங்க. இது ஏதாவது உன் கண்ணுக்கு தெரியுதா? என்ன பார்த்து பொண்ணுங்களும். அதுதான் ஒரு கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சேன். இனிமே இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நம்மளை சுத்தி எவனும் எவளும் வரப்போறதில்ல. இந்த கெட்டப் கூட சூப்பரா தான் இருக்குல்ல? இத போட்டுட்டே வெளியே எல்லாம் போயிட்டு வரலாம் போல இருக்கு. யாருடைய தொல்லையும் இருக்காது. அது என்னமோ சரிதான். நீ நல்லா ஹைட்டா இருக்க, அதுலயும் ஆம்பளை வேஷம் போட்டதும் அப்படியே ஆம்பளை மாதிரியே இருக்க. ரொம்ப அழகான ஒரு ஆம்பளை.
அப்படியா? கண்ணாடி முன்னாடி நானும் பார்த்தேன், சூப்பரா தான் இருக்கு. ஒன்னு ரெண்டு ஸ்டில்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன் தெரியுமா? சரி, நம்ம ஜெயிச்சிடுவோமா? கண்டிப்பா. அவங்க சொன்னதை கேட்டல, நமக்கு இடையில கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆகுதான். ஒர்க் ஆகாம இருக்குமா? நாம ரெண்டு பேரும் பொண்ணுங்க தானே. மத்தவங்க ஜோடியா ஆண் இல்ல பெண்ணை தேர்வு பண்ணாங்க, நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் நாங்க ரெண்டு பேருமே ஜோடியா ஆடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவங்க க்ளோஸா ஆட ரொம்ப தயங்குறாங்க, நாம தயங்கவே மாட்டேங்கிறோம். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே வெற்றி பெற்ற ஜோடிகளின் எண்கள் அறிவிக்கப்பட்டது. அதில் இயல் ஸ்மிதாவும் மிதுனும் அவனுக்கு ஜோடியாக ஆட வந்த பெண்ணும் இன்னும் ஒரு ஜோடியும் தேர்வாகி இருந்தது. அவர்கள் கல்லூரியில் இருந்து வந்த இரண்டு ஜோடிகள் வெளியேறியது. தேர்வு பெற்ற கல்லூரிகளை தவிர்த்து மற்ற கல்லூரிகள் விடை பெற்றுக் கொண்டன. அவரவர்கள் அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வகுப்பறைகளுக்கு வந்து ஓய்வெடுத்துக் கொள்ளும் போது மித்ரன் மிதுனை அழைத்து நிலவாரம் என்ன என்று விசாரித்தான். தான் தேர்வாகி இருப்பதாகவும் தன்னோடு தன் கல்லூரியில் இருந்து வந்த இன்னும் இரண்டு ஜோடிகள் தேர்வாகி இருக்கிறது, இரண்டு ஜோடிகள் வெளியேறிவிட்டது என்று அவன் கூறினான். இன்னைக்கான போட்டிகள் முடிஞ்சிடுச்சுல? ஆமாண்ணா. சரி, நீ ரெஸ்ட் எடு, காலையில நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு டான்ஸ் ஆடு, வெற்றி உனக்கு தான். தேங்க்ஸ்னா என்று கூறி அவன் அழைப்பை துண்டிக்க அதன் பிறகு அவன் இயலை அழைத்தான். அவளிடமும் விசாரித்த பிறகு வெற்றி உங்களுக்கு தான் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். இறுதிப் போட்டிகளை காண அவனுக்கும் ஆவல். உடனே பைக்கை எடுத்துக்கொண்டு ஹரியானாவுக்கு புறப்பட்டு விட்டான். அவன் கல்லூரியை எட்டும் போது இரவு ஏழு மணி. அவன் முதலில் மிதுனை தான் அழைத்தான். டேய், கொஞ்சம் வெளியே வா. வெளியே வர்றதா? அண்ணா நீ வந்திருக்கியா? உற்சாகத்தோடு கேட்டவன் வேகமாக தன் வகுப்பறையில் இருந்து வெளியே வந்தான். அண்ணா நீ எங்க நிக்கிற? கேட் பக்கம் வா என்று அவன் அழைக்க கேட்டின் அருகில் ஓடி வந்தவன் அவனை கண்டதும் ஓடி வந்து கட்டிக்கொண்டான். என்னண்ணா இங்க? உன்னை பார்க்கதான். நாளைக்கு நீ ஜெயிக்க போறியா இல்லையான்னு தெரிய வேண்டாமா? நேர்ல பாக்கணும்னு தோணுச்சு, அதுதான் கிளம்பி வந்துட்டேன். சரி, நான் இங்க வெளியில ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்திருக்கேன், அங்க தங்கிக்கிறேன். காலையில எத்தனை மணிக்கு டான்ஸ் ஆரம்பமாகுது? ஒன்பது மணிக்கே ஆரம்பிச்சிடும், மதியத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க. அப்ப சரி, நான் ஒன்பது மணிக்கு வரேன், நீ போய் ரெஸ்ட் எடு என்று கூறி அவனை அனுப்பிவிட்டு இயலை தேடி அவன் நடந்தான். ஆனால் கல்லூரியில் எங்கும் இயலை காணவில்லை. இவ எங்க போயிட்டா? இயலை தேடி கல்லூரி முழுவதும் அலைந்தான். ஆனால் அவள் கண்ணில் சிக்கவே இல்லை. வகுப்பறைக்குள் இருக்கிறாளோ என்ற சந்தேகம். அவளை அழைத்து தான் வந்திருப்பதை கூற அவனுக்கு மனமில்லை. அவள் முன்னால் திடீரென்று சென்று நின்று அவளுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவள் கண்ணில் கூட சிக்கவில்லை. அதற்காக அவளை பார்க்காமல் ஹோட்டலுக்கு திரும்ப முடியுமா என்ன? என்ன செய்வது என்று யோசித்தவன் இயலை அழைத்தான். ஒன்றிரண்டு பெல் அடித்த பிறகுதான் அவள் அழைப்பை ஏற்றாள். சொல்லுங்க மித்ரன், என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஊர் சுத்திட்டு இருக்கேன். ஊர் சுத்திட்டு இருக்கியா? ஆமா, என்னுடைய ஃப்ரெண்டோட வெளியே வந்திருக்கேன்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்றது, டெல்லியில அப்படியே சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்துடுவல்ல? கண்டிப்பா. ஓகே, நாளைக்கு சந்திக்கலாம். அவன் அழைப்பை துண்டித்தான். இயல் ஸ்மிதாவோடு தான் வெளியே வந்திருக்கிறாள். ஆண் வேடம் அணிந்திருக்கும் ஸ்மிதாவின் கரத்தை கோர்த்தபடி தைரியமாக சாலையில் சுற்றி திரிந்து கொண்டிருந்த இயல் சாலையோரம் அமர்ந்து பச்சை குத்தி கொண்டிருக்கும் பெண்மணிகளை கண்டதும் அவர்களில் ஒருவரின் அருகில் வந்து எனக்கு பச்சை குத்தணும் என்றாள். என்ன குத்தணுமா? அதை ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தா அதை அப்படியே பச்சை குத்தி கொடுப்பேன். அந்த பெண்மணி கூற அவளும் காகிதத்தில் I love Mithran என்று எழுதி கொடுத்தாள். அதை கண்ட ஸ்மிதா அந்த நேரத்திலிருந்து அவளை கேலி செய்ய ஆரம்பித்து விட்டாள். ஏய், இப்படி பச்சை எல்லாம் குத்திக்காத, காதல் கை கூடாம போயிட்டா வேற கல்யாணம் செஞ்சுக்கவே முடியாது என்றாள். என்னுடைய காதல் ஏன் கை கூடாம போக போகுது? கண்டிப்பா கை கூடும். ஒருவேளை கை கூடாம போனா கூட என் மித்ரன் மட்டும் என் வாழ்க்கையில போதும், இன்னொருத்தனுக்கு இடம் இல்ல என்று கூறியவள் பச்சை குத்தும் அந்த பெண்மணியோடு டெண்டுக்குள் சென்று மார்பில் பச்சை குத்தி கொண்டாள். வெளியே வந்ததும், சில சமயம் காய்ச்சல் அடிக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல என்று அந்த பெண்மணி கூற இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து அந்த பெண்மணியிடம் நீட்டினாள் எல். இவ்வளவு எனக்கா? நான் சொன்னதை விட நிறைய இருக்கு, வச்சுக்கங்க என் சந்தோஷத்துக்கு என்று கூறிவிட்டு அவள் ஸ்மிதாவோடு கல்லூரியை நோக்கி நடந்தாள். ஏய், இது தேவையில்லாத வேலை. இந்த அளவு நீ அந்த பையனை காதலிக்கிறியா? உயிரா காதலிக்கிறேன். சரி, நீ உயிரா காதலிக்கிற, உனக்கு இருக்கிற இதே காதல் உன் மேல அந்த பையனுக்கு இருக்கா? உனக்கு என்ன சந்தேகம்? நான் அவரை காதலிக்கிறதை விட ஒரு பெர்சன்டேஜ் ஆவது அவர் என்ன அதிகம் தான் காதலிக்கிறாரு. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அப்ப சரி, எங்க பச்சை குத்திக்கிட்ட? மார்புல. எங்க காட்டு? இந்த ரோட்லயா? அதுவும் சரிதான். சரி வா, ரூமுக்கு போய் காட்டு. என்ன ரூமுக்கு போய் காட்டுறதா? அதெல்லாம் முடியாது. முதல்ல இத என் மித்திரனுக்கு தான் காட்டுவேன், அதுக்கப்புறமா தான் உனக்கு காட்ட முடியும். அதெல்லாம் முடியாது, நீ ரூமுக்கு போனதும் காட்டுற, அவ்வளவுதான். இருவரும் பேசியபடியே கல்லூரியை நெருங்கிவிட்டனர். ஸ்மிதாவின் கரத்தை கோர்த்து கொண்டு மிகவும் நெருக்கமாக அவளோடு ஒட்டி உரசியபடியே நடந்து வரும் இயலை கண்டு மித்ரனின் இதயம் சுக்கு நூறானது. அது இயலின் தோழி ஸ்மிதா என்றோ அவள் ஆண் வேடம் அணிந்திருக்கிறாள் என்றோ மித்ரன் எப்படி அறிவான்? பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.